வேறு பொறுப்புகளில் ஏற்றுக்கொண்டு ஒரு இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருந்த நீங்கள் அந்த இயக்கத்தினுடைய தலைமை முறையாக இல்லை அதை நம்பிப் போவது நமக்கு மட்டுமல்ல தாய் நாட்டிற்கும் அது துரோகமாக அமைந்துவிடும் என்று நீங்கள் முடிவெடுத்து அதை உணர்ந்து நாம் யாரிடத்தில் போய் இருக்க வேண்டும் எங்கு போய் பணியாற்ற வேண்டும் எந்த கொள்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலையிலே ஒரு சிறப்பான முடிவெடுத்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படி இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இங்க வந்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் உலையெல்லாம் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில தலைமை கழகத்தின் சார்பில இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மறைந்தாலும் உள்ளத்திலே குடியிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பில் வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் வரவேற்புரையாட்சியர் ராஜீவ்காந்தி அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தன்னை இந்த இயக்கத்தை ஒப்படைத்துக் கொண்டு அவர் இந்த இயக்கத்திற்காக தொடர்ந்து எப்படியெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார் கழகத்தினுடைய மாணவரணி தலைவராக பொறுப்பேற்று அந்த உணர்ந்து எப்படி தன்னுடைய உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன் கேட்டிருக்கிறேன் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் நம்முடைய கழகத்தோடு சொல்லக்கூடிய அந்த எல்லாம் கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன் ஆக இப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த இயக்கத்தில் கிடைத்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைந்தது உண்டு சில நாட்களுக்கு புறம்பு ராஜீவ்காந்தி அவர்கள் என்னிடத்தில் இந்த செய்தியை சொன்னார் ஆயிரக்கணக்கான தோழர்கள் இன்றைக்கு நம்முடைய கழகத்தில் வந்து சேர காத்திருக்கிறார்கள் தயாராக இருக்கிறார்கள் அழைத்து வரட்டுமா என்று கேட்டார் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் அழைத்து வாருங்கள் வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன் ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஏதோ நேற்று முளைத்த காலான இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அவர்கள் உருவாக்கிய நேரத்தில் வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவை துவக்கி வைத்த போது கொட்டு மழைகளை துவக்கி வைத்த போது அவர் சொன்னார் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சிக்காக மட்டுமல்ல ஆட்சிக்கு வர வேண்டும் பதவியிலப்பை அமர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் ஏழை எளியவர்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக பாடுபட வேண்டும் ஒட்டுமொத்த தமிழ்நத்திற்காக உழைத்திட வேண்டும் என்ற தான் இந்த இயக்கம் துவக்கப்படுகிறது என்று அறிஞர் அண்ணா அவர்கள் உறுதி எடுத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள் அதற்கு பிறகு படிப்படியாக கழகம் வளர்ந்து வளர்ந்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தேர்தல் களத்தில் நாம் ஈடுபட்டோம் நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி ஐம்பத்தி தான் தேர்தல் களத்திற்கு வந்தோம் ஆனால் இன்றைக்கு தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது நாங்கள் தான் அடுத்த ஆட்சி நாங்கள் தான் அடுத்த முதல் என்று சில அநாதாய அதை சுற்றி கொண்டிருக்கிறார்கள் நான் யார் எப்படிப்பட்டவர் எந்த கட்சி எந்த கட்சி தலைவர் எல்லாம் சொல்ல விரும்பல காரணம் அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை அதுதான் உண்மை அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பல அதுதான் உண்மை அதை நீங்கள் புரிந்துக்க நானாக இருந்தாலும் சரி தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி நான் துரைமுருகனாக இருந்தாலும் சரி என்ன சொன்னோம் மாற்று கட்சி தான் சொன்னோம் அந்த கட்சியுடைய பேரை கூட சொல்ல எங்கள் வாய் வரல காரணம் எத்தனையோ கட்சி இருக்கு எத்தனையோ கட்சி பேரை சொல்றோம் ஆனால் இந்த கட்சியும் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம் உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து மக்களுக்காக பாடுபட கட்சியாக இருந்துக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்து உண்மையிலேயே தமிழனுக்காக பாடுபட கட்சியாக இருந்தால் நான் சொல்லலாம் வேஷம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டவர்கள் தான் உண்மை நாற்பத்தொன்பதுல தொடங்கி இந்த இயக்கம் ஐம்பத்தேழுல முதல் முதல தேர்தல் களத்திலே நாம் ஈடுபட்டோம் அதுவும் தேர்தல் களத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா என்று திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டிலே அண்ணா அவர்கள் அந்த மாநாட்டிலே கூடிய இந்த மக்களிடத்தில் ஓட்டு பெட்டியை வச்சு வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டை கொடுத்து ஓட்டு பெட்டியை வச்சு ஒரு துண்டு சீட்டை கொடுத்து அதில் தேர்தலில் ஈடுபடலாம் ஈடுபட வேண்டாம் என்று எழுதி போடுங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த பெட்டியில் விழுந்த சீட்டுகள் எடுத்து எண்ணி பார்த்து தேர்தல் களத்தில் ஈடுபடலாம் என்பதை அதிகமான அளவிற்கு எழுதி போட்ட காரணத்தால் தேர்தலில் ஈடுபட்டோம் அதான் உண்மை ஐம்பத்தேழு ஈடுபட்ட தேர்தலில் பதினைந்து இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் பதினைந்து இடங்கள் முதல் முதல் ஐம்பத்தேழுல அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றோம் எதிர்கட்சியார் வரிசையில் உட்கார்ந்தோம் அதைத் தொடர்ந்து அறுபத்தேழுல ஆட்சி பொறுப்பேற்றோம் அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்றோம் ஆட்சி பொறுப்பேற்ற அவர்கள் தொடர்ந்து நீண்டாண்டு காலம் நம்ம இடத்துல வாழ முடியாமல் ஒரு கடுமையான நோய்க்கு ஆளாக்கப்பட்டு அதற்காக அமெரிக்காவை சென்று அறுவை சிகிச்சையெல்லாம் கூட வந்தார் ஆனால் நம்மிடத்தில் அவர் தொடர்ந்து வாழ முடியாத ஆளாகி நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார் அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பிலிருந்து ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார் அதற்கு பின்னால் ஆறாவது முறையாக இந்த ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களால் தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்பதற்கு ஒரே ஒரு இங்கே கூடியிருக்கை நீங்கள் தான் இது அடையாளம் இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் சொன்னவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது வீர ஆவேசம் வருது ஆவேசம் வரட்டும் கோபம் வரட்டும் சொல்ல தான் திராவிட மாடல் மாட மாடல் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம் அதுக்காக நாங்கள் பயந்துகிட்டு போய் மூலையில் ஓடிக்கிட மாட்டோம் நீங்க சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கு நீங்க இப்படி தலைக்குறைவா பேச பேசத்தான் இன்றைக்கு உங்க இடத்துல இருந்து எல்லாரையும் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க பார்த்தாலும் தெரியும் நான் கூட பல நேரங்கள் உண்டு கவர்னர் ராஜ்பாலாக இருக்கக்கூடிய கவர்னர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறார நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கார திராவிடல் திராவிடங்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிகிட்டு இருக்கிறார ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறார இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிட்டு இருக்கிறாராம் வருத்தப்படுவது உண்டு பேசட்டும் அவர் பேச பேசதான் நமக்கு ஆதரவு ஆசையாகுது அதனால சில பேர் கவர்னர் மாற்றுங்கள் மாற்றுங்கள்னு சொல்லுவாங்க இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் கவர்னர் மாற்றுங்கள் தீர்மானம் போட்டுருக்கிறோமா நாங்கள் போடல தீர்மானமே போடல அவர் இருக்கணும் இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும் ஆளுநரையை நாங்கள் கொடுப்போம் அதை எடுத்து படிக்காமல் வெளியில் போகணும் அதையும் பார்க்கணும் அதையும் மக்கள் பார்க்கணும் நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷா விடத்திலும் இங்கேருந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிற தேசத்து கவர்னர் மாத்த மாற்றாதே அவரே இருக்கட்டும் இதுதான் உண்மை அதே மாதிரி தான் நீங்கள் யாரை நம்ப நம்பி நம்பி போனீங்களோ அது வீணாக போச்சு அப்படின்னு வருத்த போட்டு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும் அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும் பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க மக்களை ஆதரவு கொடுக்க மாட்டாங்க எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை ஒரு பழமொழி சொல்லுவாங்க சூரியனை பார்த்து என்னென்ன உங்களுக்கு தெரியும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை நமக்கு நாம் நம்ம வேலையை பார்ப்போம் நமக்கு மக்கள் நம்மை நம்பி நம்ம இடத்துல நாம் தந்த வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை நம்பி நம்ம இடத்துல ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க ஆக அந்த உறுதிமொழிகளெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் நான் தொடர்ந்து வாரத்திற்கு ரெண்டு நாட்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கொண்டிருக்கிறேன் அப்படி செல்லுகிற போது அரசு நிகழ்ச்சி மட்டுமல்ல கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறேன் அரசு நிகழ்ச்சிகள் கட்சி நிகழ்ச்சி மட்டுமல்ல செல்லுகிற வழியெல்லாம் சாலையின் இருமுறைகளும் மக்களை சந்திக்கிறேன் பெண்கள் ஆண்கள் இளைஞர்கள் முதியவர்கள் வரிசையாக நின்று கொண்டு இரு பக்கமும் நின்று கொண்டு என்னை வரவேற்கின்ற காட்சியை பார்க்கிற போது மீண்டும் சொல்கிறேன் ஏழாவது முறையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லுகிறேன் காரணம் என்ன இன்னைக்கு எத்தனை சாதனைகளை சாதனைகள் பார்க்குறோம் திட்டங்களை பார்க்குறோமே ஒவ்வொரு வீட்லேயும் நம்முடைய ஆட்சியின் பலனையும் இன்னைக்கு அனுபவித்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு வீட்லேயும் இன்னைக்கு ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக அந்த வீட்டில் பல பலன் கிடைச்சிட்டு இருக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்க பயணம் செய்வதற்கு இலவசமாக போகலாம் அது ஒரு அருமையான திட்டமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது தேர்தல் அறிவிச்ச திட்டம் அதே மாதிரி உரிமை தொகை கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம் அதுவும் தேர்தல் அறிவிச்ச திட்டம் அந்த திட்டத்தில் கூட இன்னும் கொஞ்சம் அங்கங்கே மிச்சம் குறை இருக்கு நான் இல்லைன்னு மறுக்கல அந்த குறையும் இன்னும் ரெண்டு மூணு மாசத்தில் தீர்த்து வைக்கப்படும் என்று நம்முடைய துணை முதல்வர்கள் சட்டமன்றத்தில் உறுதி கொடுத்திருக்கிறார்கள் அது உண்மைதான் அதைத் தொடர்ந்து ஆரம்ப பள்ளி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரி கல்லூரிக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு வசதி இல்லாத காரணத்தினால் அவர்கள் படிப்புக்கு செல்ல முடியாத சூழ்நிலை வருகிறது என்பதை அறிந்து புரிந்து அவர்கள் அத்தனை பேரும் கல்லூரிக்கு வர வேண்டும் என்ற உணர்வோடு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண்ணு திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது மாணவிகளுக்கு மட்டுமா மாணவர்களுக்கு கிடையாதா என்ற ஒரு கேள்வி வந்தது உடனே மாணவர்களுக்கு உண்டு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதேபோல் காலை உணவு திட்டம் அந்த திட்டம் என்பது மதிய உணவு திட்டமாக நீதிக்கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவராக தியாகராய் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த திட்டத்தை செழுமைப்படுத்தி கொஞ்சம் இருந்தாலும் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த சத்துணவு திட்டமாக மாற்றினாலும் அது உண்மையான சத்துணமாக இருக்க வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சத்துணவு முட்டையோடு கலந்த சத்துணவை தந்தார்கள் இப்போது மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல மதியம் வழங்கப்படக்கூடிய திட்டம் மட்டுமல்ல காலையிலேயும் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி காலை உணவு திட்டம் என்ற ஒரு திட்டம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த திட்டத்தை பார்த்து இன்றைக்கு பல மாநிலங்கள் மட்டுமல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த திட்டத்தை பார்த்து நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்று கனடா நாட்டிலே இன்றைக்கு அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் ஏற்காவது இதெல்லாம் உங்களிடத்தில் சொல்கிறேன்னா இதெல்லாம் நீங்கள் மக்களிடத்தில் இந்த தேர்தல் வருஷம் தான் இருக்குது ஒன்றரை வருஷம் தான் தேர்தலை சந்திக்க போகிறோம் யார் யாராவது எது எதோ பேசிக்கிட்டு இருக்கலாம் அதை பற்றி நமக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நம்ம சாதனைகளை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அதை நினைவுபடுத்தினாலே போதும் இரநூறு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு சூழ்நிலை அமையும் அதற்கு நீங்களெல்லாம் துணை நிற்க வேண்டும் அந்த பணியை நிறைவேற்றி தருவீங்க நம்பிக்கை எனக்கு நிரம்பு இருக்கிறது உங்களை எல்லாம் பார்க்குற போது உங்களுடைய நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அது அண்ணா அறிவாலயத்திற்கே வந்திருக்கிறீங்க கலைஞர் அடங்கத்திலே வந்து குழுமையில் இருக்கிறீங்க இந்த கலைஞர் அரங்கத்தில் திறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருக வருக வருக